Hello friends, good morning. இன்றைக்கி உடம்பு வலி, கை கால் வலி, சளி, இருமல், ஜுரம், இடுப்பு வலி, அந்த மாதிரி வலியெல்லாம் போகக்கூடிய ஒரு மருந்து குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த மருந்து குழம்பு பொடி வந்து கடையிலேயே விற்கிது. அப்போல்லாம் வந்து நார்மலாக டெலிவரி ஆகிறவங்களுக்கு வீட்டில் பெரியவங்க வந்து வால்மிளகு, சீரகம், சதக்குப்பை, ஓமம், கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி, சித்திரத்தை, சுக்கு, பரங்கி சக்கை, பெருங்காயம், மஞ்சள், இது எல்லாத்தையும் இரும்பு கடாயில் போட்டு நல்லா வறுத்து இடித்து, உரலில் போட்டு இடித்து, அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணுவாங்க. பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை வந்து நல்லா சலிப்பாங்க. சலிச்சுட்டு அதை லேகியமாக ரெடி பண்ணுவாங்க. தேன் ஊற்றி லேகியமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை டெய்லி காலையில் காலையில் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் பிரசவம் ஆன பெண்களை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அதில் வந்து கப்பி வரும் பார்த்திங்களா சலிக்கும் போது, அதை வந்து எடுத்து வச்சுருந்து அதை வந்து நல்லா அம்மியில் அரைப்பாங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சி குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்புல வந்து வெறும் பூண்டு, நிறையா பூண்டு, எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்ப்பாங்க பிரசவம் ஆன பெண்களுக்கு. இப்போ அதே மாதிரி பொடி வந்து மருந்து கடையிலேயே, இந்த நாட்டு மருந்து கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடையிலேயே விற்கிது. இது வந்து 50 கிராம் வந்து 120 ரூபா. இந்த பொடியை வச்சு இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு மருந்து குழம்பு வைக்கலாம். மழை பெஞ்சிட்ருக்கனாலையும் ரொம்ப உடம்பு வலி, நிறைய வேலை செய்யணும், உடம்பு வலி, இடுப்பு வலி, கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி கொஞ்சம் மருந்து குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். அது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இது வந்து கடையில் வாங்கின பொடி தான். இப்போ நம்மளாலலாம் அந்த மாதிரி பொடியெல்லாம் தயார் பண்ண முடியாது. அப்போல்லாம் தயார் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு எலுமிச்சம்பழம், ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியை ஊற வச்சுட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற வச்சுருந்த ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த பொடியை வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும், ஒரு சின்ன குழிக்கரண்டி 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அந்த அளவு பொடி எடுத்துருக்கேன். இதை வந்து இந்த புளி தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். புளி கரைக்கும் போதே நான் உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சுருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைனா போட்டுக்கலாம், காரமும் போட்டுக்கலாம். நம்ம ஏன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோன்னா, அப்போ வந்து பிரசவம் ஆன பெண்களுக்கு அரைக்கும் போது தனியா மிளகாலாம் வறுத்து இந்த மருந்து செலவு இருக்குல்ல, அந்த ஜாமான் கப்பி சொன்னால சலிச்ச கப்பி, அது எல்லாத்தையும் அம்மியில் வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி இந்த மாதிரி குழம்புல சேர்ப்பாங்க. அவங்க வந்து பிஞ்சு கத்திரிக்காய், இல்லை பிஞ்சு முருங்கைக்காய் சேர்த்து வைப்பாங்க. இப்போ நம்மகிட்ட எதுவும் அந்த காயெல்லாம் இல்லை, வெறும் பூண்டு தான். இந்த அளவு பூண்டு வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இந்த குழம்பை இப்போ தாளிக்க போகிறோம்.
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வாணல் போட்டிருக்கேன். நான் சைட் டிஷ்ஷாக அப்பளம் தான் வறுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அப்பளம் வறுத்து தவாவில் வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்குமே கவரில் போடணும். குட்டீஸ்க்கு வந்து ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இன்றைக்கி விழுப்புரம் நல்ல மழை பெய்யுது. லீவாக இருக்கும் லீவாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. லீவ் இல்லை, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக வேலை நடந்தது. அதனால் அவங்கள அனுப்பிட்டு தான் இப்போ நான் வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணுறேன். சைட் டிஷ்ஷாக அப்பளம் தான் வறுக்க போகிறேன். நம்ம துவையல் கூட அரைச்சிக்கலாம், பருப்பு துவையல் கூட அரைச்சிக்கலாம். பிரசவம் ஆனவங்களுக்கு துவையல் அரைச்சி தருவாங்க, பூண்டு வச்சு தேங்காய் சேர்க்காம பருப்பு துவையல் அரைச்சி தருவாங்க. எண்ணெய் காயட்டும், நம்ம வடகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். உடனே வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு, இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். எண்ணெய் காயத்துக்குள்ளே இந்த அப்பளத்தை பேக் பண்ணலான்னு பார்த்தேன். ரெண்டு பேருக்கும் அப்பளத்தை கவரில் பேக் பண்ண பாருங்கள். அதுக்குள்ளே வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே காஞ்சிருச்சு. அதனால தான் நான் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சேர்த்தேன். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு வந்து அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரட்டும். அந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ குழம்பு கரைக்கும் போது டேஸ்ட் பார்த்துட்டு காரம் பத்தலைனாலும் உப்பு பத்தலைனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மருந்து சாமான் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, மருந்து பொடி இல்லை நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வேணுனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். குழம்பு இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாணலில் சூடாக சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.